கோவையில் காவேரி கூக்குரல் சார்பில் நடைபெற்ற லட்சங்களை கொட்டித் தரும் மரப்பயிர் சாகுபடி கருத்தரங்கில் விவசாயிகள் பலர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டில் மரம் சார்ந்த விவசாயத்தை ஊக்குவிக்கும் வகையில் லட்சங்களை கொட்டித் தரும் மரப்பயிர் சாகுபடி என்ற களப்பயிற்சி மற்றும் கருத்தரங்கம் ஈஷாவின் காவேரி கூக்குரல் இயக்கம் சார்பில் கோயம்புத்தூர், திருவண்ணாமலை, தென்காசி, தருமபுரி, திருவாரூர், புதுக்கோட்டை ஆகிய ஆறு மாவட்டங்களில் நடைபெற்றது. இந்த பயிற்சியில் ஏராளமான விவசாயிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். குறிப்பாக கோவை தொண்டாமுத்தூர் பகுதியில் நடைபெற்ற கருத்தரங்கில் பல அடுக்கு பல பயிர் சாகுபடி நேரடி சந்தைப்படுத்துதல் தொடர்பாக டாக்டர் மாணிக்கராஜ், வள்ளுவன் ஆகியோர் கலந்து கொண்டு விவசாயிகளிடம் பேசினர். அதேபோன்று மரப்பயிர் விவசாயமும் மண்வள மேம்பாடும் என்ற பொருளில் தமிழ்நாடு வேளாண் கல்லூரி பேராசிரியர் சண்முகம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.